ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பாடியில் இருக்கிற சரவணா ஸ்டோருக்கு தான் நான் போயிருந்தேன். அந்த வீடியோ தான் இது. ஃபுல் வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எல்லா கடையிலையுமே ஆடி தள்ளுபடின்ட்டு ஆஃபர் போயிட்டுருக்கு. அதே மாதிரி தான் சரவணா ஸ்டோர்லேயும் ஒரு புடவை எடுத்தால் ஒரு புடவை ஃப்ரீன்ட்டு போட்டு வச்சுருந்தாங்க. நான் வந்து எனக்காக எடுக்க போல், சாமிக்காக புடவை எடுக்கணுன்ட்டு தான் போனேன். அப்படியே எல்லாத்தையும் சுற்றி பார்த்து முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். முந்நூற்றி ஐம்பது ரூபா ரேஞ்சிலேருந்து இருக்குது. ஆயிரத்தி எட்நூறுரூபா, ரெண்டாயிரரூபா அந்த மாதிரி ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது. நம்ம வந்து ஒன்று எடுத்தோன்னா ஒன்று ஃப்ரீ. அப்படி ஒன்றே ஒன்று எடுத்தோன்னா ஆஃப் ரேட்டு தான். இப்போ ஒரு ஐநூறுரூபா புடவைன்னா இரநூத்தம்பது ரூபா தான் ஒரு புடவை நம்ம எடுத்தோன்னா. நான் என்ன எடுத்தேன்னா ரெண்டு புடவை சாமிக்காக எடுத்தேன். ஒன்று வந்து மேலே இந்த எல்லோ வந்து ஆறுநூற்றி எழுபது ரூபா. நான் ஒன்றே ஒன்று எடுத்ததுனால பாதி ரேட்டு முந்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. கீழே உள்ளது வந்து அப்படியே எடுத்தது தான் முந்நூற்றி ஐம்பது ரூபா. நீங்களும் இந்த மாதிரி டைமில் போய் நீங்கள் புடவை எடுத்தீங்கன்னா ஆஃபரில் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு வாங்கினீங்கன்னா விலையும் உங்களுக்கு ஓரளவுக்கு கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சாமான்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த ஏரியாவில் வந்து முறுக்கு பிழியறது வாங்கணுன்ட்டு நான் போனேன். அங்கே வந்து மர சாமான்லாம் நிறைய இருந்தது. மரத்தால் ஆனது நிறைய, அந்த தொட்டில்லாம் கட்டுவாங்க பார்த்திங்களா, அது குட்டி குட்டியாக அழகாக மத்து, அப்புறம் வந்து சப்பாத்தி திரட்டுறது, மணக்கட்டை, மரத்தில் ஆன கரண்டிலாம் டிசைன் டிசைனாக நிறைய இருந்தது. ஆனால் ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஸ்பூன் மாதிரி இருக்கிறது இருபத்தஞ்சி ரூபா அந்த மாதிரிலாம் ரேஞ்சில் இருந்தது. நான் அப்படியே பார்த்துட்டே வந்தேன். அங்கே வந்து ஏழு பீஸு ஒன்றா வச்சு கட்டி தொண்ணூத்தொம்பது ரூபான்னு இருந்தது ஒரு பக்கத்தில். அதை வந்து நான் வாங்கிட்டேன். தனியாக வாங்கினீங்கன்னா இந்த கரண்டி வந்து முப்பது ரூபான்னு கணக்கு போட்டிங்கன்னா கூட ஏழு பீஸ் வந்து இரநூத்தி பத்து ரூபா கிட்ட வருது. ஆனால் இது வந்து நம்ம மொத்தமாக அப்படியே கட்டி வச்சுருந்தாங்க. அதை வாங்கினீங்கன்னா ஏழு பீஸ் வந்து தொண்ணூத்தொம்பது ரூபான்னு இருந்தது. இது அதை விட இது கொஞ்சம் விலை ரேட்டு கம்மியாக இருக்கேன்னு சொல்லி நான் வாங்கிட்டேன். எல்லாமே அழகழகாக இருந்தது. ஆனால் எல்லாத்தையுமே நம்ம வாங்க முடியாது இல்லையா, பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து மரத்தால் செஞ்சது தான், சக்கரை மாதிரி இருக்குது. இது குழந்தைங்க விளையாடுறதுன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இது என்னத்துக்கு யூஸு, இதோட பேர் என்னன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் நான் வந்து முறுக்கு பிழியறதும் அந்த கரண்டியும் வாங்கிட்டு நான் வந்துட்டேன். இதுக்கு மேலே நடந்தோன்னா கால் வலி வந்துரும்ன்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.